ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு உலகத்தில் நடந்திருக்கிற சில மிக முக்கியமான விஷயங்கள், அது கடைசி கால அடையாளங்களோடு கூட சேர்த்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். முதலாவதாக நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண்டவர் சொன்ன அடையாளங்களில் ஒன்று மிக முக்கியமானது பஞ்சம். இதை பற்றி நிறைய நம்ம பார்த்துட்டே வரோம். இப்போ அதனுடைய உச்ச லெவலுக்கு உலகம் போயிட்டே இருக்குது. அதில் ஒரு அடையாளமாக பாகிஸ்தானில், ஏற்கனவே பாகிஸ்தானில் கோதுமை பஞ்சம் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போது பாகிஸ்தான் மீள முடியாத மிக மோசமான கடனுக்குள்ளே போயிடுச்சு. அதாவது எக்கனாமிக்கல் கிரைசஸில் போயிடுச்சு. உலக நாடுகள் எல்லாமே அவங்கள தனிமைப்படுத்திட்டாங்க, கைவிரிச்சிட்டாங்க, கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட கொடுக்காம விட்டுட்டாங்க. இதனுடைய விளைவாக அட் ப்ரெசன்ட் 9 கோடி பேர் இப்போ அவங்க வந்து ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு நம்ம ஜெபிக்க வேண்டியது கடமை. பாகிஸ்தானுக்கு ஆண்டவர் சீக்கிரத்தில் ஒரு வழிவாசலை திறக்கணும். அதே நேரத்தில் மக்கள் அங்கே பஞ்சங்களில் மாட்டிக்கொண்டும் இருக்கிறார்கள். அவங்களுடைய பிரதானமான உணவு கோதுமை வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு கிலோ 1500 ரூபாய்க்கு விற்றுச்சு. இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியல. அதை பார்க்கும் பொழுது பஞ்சத்தினுடைய கோரம் இன்னும் உச்சமாக போய்கொண்டே இருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தில் அமெரிக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடனுடைய உச்ச லெவலுக்கு அவங்க அடையிறாங்க. அக்டோபர்லேருந்து அங்கே மிக முக்கியமான காரியங்கள்லாம் ஷட் டவுன் ஆக போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கிறது. இதை ஏற்கனவே 2 முறை கடனுடைய உச்ச வரம்புக்கு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை காங்கிரஸ் கூடி, அதாவது நாடாளுமன்றம், அவங்களுடைய நாடாளுமன்றத்தில் கூடி அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ திருப்பி அந்த உச்ச நிலைமையை அவங்க அடைய தொடங்கி இருக்கிறாங்க. இனி அமெரிக்கா என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதும் ஒரு மிகவும், ஏன் நம்ம அமெரிக்காவை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அமெரிக்கா பாதிக்கப்பட்டால் உலகமே பாதிக்கப்படும். ஏன்னா டாலர் பேஸில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டாலரை விட்டு எல்லா நாடுகளும் வெளியே வந்துருச்சு. திருப்பி அமெரிக்காவுக்கு மாற்று உருவாக போகிறது. அந்த மாற்றை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லைங்க, அதாவது இது வந்து ஒரு கேமு, ஒரு விதமாக நடக்குது அப்படின்னு சொல்லி. நான் அந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை வெறும் வெளிப்படையாய் உலக சம்பவங்களோடு கூட நாம் பார்க்கறதில்லை, பைபிளோட சேர்த்து பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே உலகத்தையே அரசாண்ட, அதாவது அமெரிக்காவை விட பவர்ஃபுல்னு வச்சுக்கோங்களேன், அப்படியா இருந்தது தான் ஆங்கிலேய சாம்ராஜ்யம். சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யமே விழ தள்ளப்பட்டு அமெரிக்கான்னு ஒன்று வெளியே வந்துருச்சு. அது வரக்கூடிய சுச்சுவேஷனை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். 1936 வரைக்கும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே அமெரிக்கா 70, 80, 90 வருஷத்துக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஸோ அதே மாதிரி அமெரிக்காவும் விழும். விழாத ராஜ்யம்னு ஒன்று கிடையவே கிடையாது. படித்தவங்க, அறிவாளிங்க, அவங்களுக்குள்ள அறிவில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நடக்கிற சம்பவங்களை வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. வேதத்தோடு பார்க்கணும். கடைசியில் ஐரோப்பா தான் வந்து நிற்கணும். இப்போ அதுக்கான காரியங்களெல்லாம் நடக்க தொடங்கி இருக்கிறது. ஒருபுறம் ரஷ்யாவானது தன்னுடைய படைகளை அமெரிக்காவில் அத்தனை அமெரிக்க படைகள் எங்கெங்கே இருக்குதோ உலகளாவிய தாக்குவதற்கு தயாராகிறதாக ஒரு செய்தி சொல்லுகிறது. ஸோ ஆண்டவர் சொன்ன யுத்தங்கள், பஞ்சங்கள், இது எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் அந்த கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான இடத்துக்கு கடந்து போக போகிறோம். நாம் எதிர்பார்க்கிற மூன்றாவது அடையாளம் பஞ்சம் உலகளாவிய போய் கொண்டிருக்கிறது. இன்னும் நாலாவது அடையாளமும் வரப்போகிறது.